எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்பு, பருவம் ஒன்று, கட்டகம் ஒன்று, எனது உடல். செயல்பாடு இரண்டு, உள்ளுறுப்புகளை அறிவேன். மூளை. நமது உடலின் முக்கிய உறுப்பு மூளை. இது மண்டையோட்டின் மூலம் பாதுகாக்கப்படுகிறது. இதில் முன்மூளை, நடுமூளை, பின்மூளை என மூன்று முக்கிய பகுதிகள் இருக்கிறது. நாம் சிந்தித்து பல்வேறு செயல்களை செய்ய மூளை உதவுகிறது. மேலும் கைகளை அசைத்தல், நடத்தல் போன்ற பல்வேறு பணிகளும் மூளையின் கட்டளையினால் செயல்படுத்தப்படுகிறது. எனவே மூளையை நாம் உடலின் கட்டளை மையம் என அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.